om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான் உன் கைகளில் நான் ஒப்படைக்க வேண்டிய இந்த பணப்பெட்டியை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக கையோடு எடுத்துக்கிட்டு வந்தேன். உனக்கான நேரமும் காலமும் வரும், கொஞ்சம் பொறுத்திருன்னு நான் சொன்னதை கேட்டு நீயும் பொறுமையா எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது அந்த எல்லா துன்பங்களையும் துரத்தி அடித்து உனக்கான சகல விஷயங்களிலும் சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. அதன்படிதான் இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்த உடனே உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கையோடு எடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே நீ நினைச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா வசதி வாய்ப்புகளும் வருமானமும் குழந்தை வரமும் செல்வமும் சந்தோஷமான திருமண துணையும் சொந்த வீடு கனவும் எல்லாமே நனவாக மாறப்போகுது. நீ ஆசை ஆசையாய் என்னிடம் கேட்ட உனது பிரார்த்தனையும் நீ எதிர்பார்த்து கேட்ட உனது வேண்டுதல்களையும் இப்போது நிறைவேற்றி தர்றதுக்காக நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கை நீ நினைச்சதை விட மிக சிறப்பாக உயரப்போகுது. நான் உனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை நீ தவறாம இறுக்கமாக பிடிச்சுக்கோ என் செல்வமே. உன்னை நேசிக்கிற மனிதனை நீயும் நேசி. உன்னை மதிக்கிற, உனக்கு மரியாதை கொடுக்கிற, உனக்கு நல்லதை நினைக்கிற மனிதர்களுக்கு நீயும் அதை பல மடங்காக திரும்பிக் கொடு. இயற்கையையும் இதில் இருக்கிற உயிர்களையும் நேசிக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா உன்னை மிகவும் நேசிக்கக்கூடிய ஆளாக கடவுளாக உன் அப்பன் இருப்பேன் என் செல்வமே. மனிதனுக்கு மனிதன் மதிப்பு கொடுக்கணும். ஒரு மனிதனை மதிக்க தெரியாதவனும் நேசிக்க தெரியாதவனும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், எவ்வளவு நல்ல நிலைமையில இருந்தாலும், பணத்திலேயே மிதந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அவன் என்னை பொறுத்த வரைக்கும் குப்பை தான். ஏன்னா இவ்வளவு ஒரு மனிதநேயமே இல்லாத, மனிதாபிமானமே இல்லாத, அடுத்தவனை கஷ்டப்படுத்துகிற, அடுத்தவனை ஏமாத்துற, அடுத்தவனுக்கு துரோகம் செய்கிற மனிதர்களை நான் ஒரு மனிதனாக மதிப்பது கூட கிடையாது. அந்த வகையில் இத்தனை நாளாக ஒரு சிலர் தப்பு செஞ்சுக்கிட்டும் தவறு செஞ்சுக்கிட்டும் உன்னை போல நல்லவர்களை ஏமாற்றி கொண்டும் இருந்த மனிதர்கள் எல்லாம் இப்போது என்னிடம் தண்டனை பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ உன் வாழ்க்கையில எதை பற்றியும் கவலைப்படாம எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டே தாண்டி போகக்கூடிய ஆளாக இரு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்கடித்தவர்களையும் கூட கடந்து போய்கிட்டே இரு என் செல்வமே. பொழுது விடிஞ்சிருச்சு, இனி எல்லாமே நல்லதே நடக்கும்னு நல்லெண்ணத்தோட நல்ல நம்பிக்கையோட நீ ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக தொடங்கினாலே போதும். நல்லது அடுத்தடுத்து நன்மைகளாக உனக்கு நடக்கும். அதை விட்டுட்டு நேற்று நடந்து முடிஞ்சதையே யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய போகிறோம், எதை எப்படி சரியாக செய்ய போகிறோன்றதுல மட்டுமே நீ கவனமாக இருக்கணுமே தவிர்த்து நடந்ததையும் நடக்க போவதையும் யோசிக்கவோ வருத்தப்படவோ கூடாது என் செல்வமே.
உண்மையான பக்தியோடு நீ என்னை நம்பி வணங்கி வேண்டியதால் தான் உனக்கான சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பதற்காக நான் வந்தேன். அது மட்டும் இல்லை, எல்லாரும் பக்தியையும் நம்பிக்கையும் என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா நீ அப்பா அப்பா முருகான்னு பக்தியோட சேர்ந்து பாசத்தையும் அல்லவா கொடுத்து விட்டாய். அதனால தான் உன்னை ராஜ அலங்காரத்தோட கோபுரத்தில் உட்கார வச்சு ஒரு அப்பாவாக நான் அழகு பார்க்க போறேன். மனம் தளராமல் உன்னுடைய வேலைகளில் கவனமாக முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு சதி செய்கிற விதியையும் நான் புறமுதுகு காட்டி ஓடச் செய்வேன் என் செல்வமே. எப்போதுமே யாரையும் எதுக்காகவும் நீ சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா எப்போ யார் எப்படி மாறுவாங்கன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. காலம் மாறும்போது திடீர்னு நீ நம்புனவங்க உன்னை ஏமாத்திட்டு போயிட்டா அதை உன்னால் தாங்கிக்க முடியாமல் நீ கலங்கி போவாய். அதற்காக தான் உற்ற துணையாக இருந்தாலும் உறுதுணையாக இருக்கும் மனிதனாக இருந்தாலும் யாரையுமே முழுவதுமாக நம்பி எதிர்பார்த்து காத்திருக்காதே. உன்னை நம்பி உன் கைகளில் சொந்தமாக உழைச்சு வாழ பழகுன்னு நான் சொல்கிறேன். நீ உழைக்கணும், நீ முன்னேறணும், நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு யோசிக்கும்போது அது நடக்காம சில சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன்ற நம்பிக்கை எப்போதுமே உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே உன்னை மெருகேற்றத்தான் வருதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில எதை எப்படி செஞ்சு சாதிக்க முடியும், எதை எப்படி செஞ்சு சமாளித்து ஜெயிக்க முடியுன்றதை சரியா புரிஞ்சு நடந்துக்கிட்டீன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவ. உனக்கு துணையா உன் அப்பன் murugan எப்போதும் நான் இருப்பேன். நீ விரும்பிய பொருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சுத்தமான மனசோட எது வேணும்னு நீ ஆசைப்பட்டு என்னை முழு பக்தியோட வணங்குறியோ அதை நிச்சயமாக என் அருளால் உனக்கு கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. எப்போவுமே உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினச்சி நீ எதிரியாக நினச்சி வருத்தப்படுறதோ கோபப்படுவதோ கவலைப்படுவதோ வேண்டாம். உன்னை விட்டு பிரிந்து போனவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க உன்னை விட்டு போனதால தானே தனிமை எவ்வளவு இனிமையானதுன்னு உனக்கு தெரிய வந்தது. இப்போதெல்லாம் தனிமையை பழகி கொண்டாய். யாருமே உன் கூட இருக்கணும்னு நீ எதிர்பார்க்கறது கிடையாது. ஆக மொத்தத்தில் அதுவும் ஒரு வகையில் உனக்கு நல்லதாகத்தான் நடந்திருக்கு. அதே நேரத்தில் உன்னை வெறுத்து ஒரு சிலர் உன்னை விட்டு விலகி போனார்கள் அல்லவா, அவர்களுக்கும் நீ நன்றி சொல்லு. ஏன்னா அவங்க மூலமாகத்தானே மனிதர்கள் இப்படியும் இருப்பாங்களான்னு உனக்கு தெரிய வந்தது. இனிமே யாரையும் முழுவதுமாக நேசிக்க கூடாது, முழு அன்பை செலுத்தி முழு நம்பிக்கையை வைக்கக்கூடாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்ட. உன்னை வெறுத்து ஒதுக்கி வேணாம்னு போனவங்களுக்கு எப்போதுமே நன்றி சொல்வது போல உன்னை ஏமாற்றிய மனிதர்களுக்கும் நீ நன்றி சொல்ல தயாராகு. ஏன்னா ஒருத்தவங்களை முழுசா நம்பி எதிர்பார்த்தோம்னா அவங்க இப்படி தான் ஏமாத்துவாங்கன்னு தெரிஞ்சு இப்போதெல்லாம் நீ யாரிடமும் எதிர்பார்ப்பை வைத்து கொள்வதில்லை தானே.
இப்படி நீ யாரையும் எதிர்பார்க்காமல் உன்னை சுயமாக யோசிக்கக்கூடிய, சுய சிந்தனையோடு சுயமாய் தனித்து நிற்கக்கூடிய அளவுக்கு தைரியமாக ஆக்கிய உன்னை ஏமாற்றிய மனிதருக்கு நன்றி சொல்லு. அதே போல உன்னை பழித்து பேசி குறை சொல்லி கேலி செஞ்சு கிண்டல் பண்ணியவங்களுக்கும் நீ நன்றி தான் சொல்லணும். அவங்க கேலி பேசி கிண்டல் செய்து உன்னை புறம் பேசியதால் தானே, உன்னை பழித்து பேசி ஏளனமாக பேசினதுனால தானே உன் பலவீனம் என்ன, இதை எப்படி மாற்றி நம்ம பலமாக ஆக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற அந்த விஷயம் உனக்கு புரிய வந்தது. ஆக மொத்தத்தில் உன்னை பழித்து பேசியவர் உன் பலவீனத்தை உனக்கு புரிய வச்சவருங்கிறதால அவருக்கும் நன்றி சொல்லு. இது மட்டுமல்ல, உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க, உன்னை வெறுத்து ஒதுக்குனவங்க, உன்னை ஏமாத்துனவங்க, உனக்கு துரோகம் செஞ்சவங்க, உன்னை பழித்து பேசியவர்கள் என அத்தனை உறவுகளுக்கும் நீ நன்றி சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இவங்க எல்லார் மூலமாகவும் நீ வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கிட்ட. இனிமேலும் வாழ்க்கையில் தேவையில்லாமல் யாரையும் நம்புவதோ யாரிடமும் ஏமாறவோ மாட்டாய்தானே? யாராவது உன்னை தப்பாவே பேசினாலும் நீ கண்டு கொள்ளாமல் தாண்டி போய்விடுவாய்தானே? எப்பவுமே எதையுமே யோசிச்சு நிதானமா செய், பொறுமையா செய். நீ சரியான வாழ்க்கை துணையை ஆரம்பத்திலேயே தேர்ந்தெடுக்கலைனா அப்புறம் உன் வாழ்க்கையில மிச்சம் இருக்கிற 60-70 ஆண்டுகள் கடைசி வரைக்கும் சிரிக்கக்கூட முடியாத அளவுக்கு துன்பமாக மாறிவிடும். நிறைய பேர் இந்த உலகத்துல அப்படிதான் சத்தமே இல்லாம மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு துணை இருந்தும் கூட தனிமையில வாழ்க்கையை வாழக்கூடிய துர்பாக்கியசாலியாக இருக்காங்க. உன் வாழ்க்கையில நீ அப்படி ஒரு கஷ்டத்தை பட்டுடக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கான சரியான வாழ்க்கை துணையை அமைச்சு தர்றேன். அதை நான் பொறுமையா செய்வேன், கொஞ்சம் பொறுத்துருன்னு சொல்றேன். நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் போய் எல்லா கவலைகளும் சரியாகி எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உன் மனம் சந்தோஷப்படும்படி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும்படி உனக்கான நல்லதையும் நான் நடத்தி தரப்போறேன். உன் எண்ணம் உறுதியாக இருக்கும்போது, உன் சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ நினைச்சபடி உனக்கான எல்லா காரியங்களையும் நான் சிறப்பாக திறமையாக நடத்தி முடிப்பேன். உன்னுடைய எண்ணம் மட்டும்தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குதுங்கிறத நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும். எது நடக்கணும் நீ நினைக்கிறியோ அதை நீ எதிர்பார்த்தது போலவே நான் முடிச்சு தருவேன். வெற்றி செய்தியோடு தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். ரொம்ப நாளாவே உன் மனசுல இருந்த குறையும் கவலைகளும் இப்போது கலைந்து போக போகுது. நீ நினைச்சதை காட்டிலும் மிகச் சிறப்பான ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்வில் நடக்கப் போகுது என் செல்வமே.
கூடிய சீக்கிரமே உனக்கான அழகான வாழ்க்கையை நான் கொடுக்க போகிறேன். அந்த வாழ்க்கையில் கஷ்டம், கவலை, வேதனை, வலி, ஏமாற்றம், தோல்வி, அவமானம்னு எதுவுமே இருக்காது. நோய் நொடியே இல்லாத நிம்மதியும் சந்தோஷமும் நோயற்ற வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக சிரிச்ச முகத்தோடையே நீ வாழ போற. மன நிம்மதி இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் துன்பங்கள் மட்டுமே அடுக்கடுக்காக இருந்த உன் வாழ்வில் இப்போது எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கப் போகுது. நன்றி சொல்லிக்கிட்டே நீ உன் வாழ்க்கையை நிம்மதியாய் வாழும்படி உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசு, நல்ல புத்தகங்களை படி, மனசை அமைதியாக வச்சுக்கோ. உனக்கான வேலைகளை மிக சிறப்பாக திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆளாக, பொறுமை நிறைந்த ஆளாக நீ இருந்தீனா இது எல்லாமே மிகப்பெரிய பரிசையும் அற்புதத்தையும் உன் வாழ்வில் நிகழ்த்துங்கிறத புரிஞ்சுக்கோ. நல்ல பிள்ளையாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். நான் உனக்கு கொடுக்க வர்றத இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எதிர்பார்த்த ஒன்றை, நீ ஆசைப்பட்ட ஒன்றை தான் இப்போது உன் வாழ்வில் உன் முகம் மலரும்படியாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். அது மட்டுமல்ல, நீ நினைச்சது போலவே நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். என்னுடைய அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் என்றும் என்றென்றும் உன் கூடவே இருக்கும். முருகா போற்றி.